கந்தரநுபூதி பாடல் 55. விண்ணார் பதமும் விரிநீர் புடைசூழ் மன்னார் பதமும் மகளேன் மகிழேன் தன்னார் அமுதே சயிலப்பதியே கன்னார் அமுதே கனியைப் பெறினே. விண்ணார் பதமும் விரிநீர் புடைசூழ் மன்னார் பதமும் மகளேன் மகிழேன். விண்ணுலகப் பதவியும் கடல் சூழ்ந்த இவ்வுலகப் பதவியையும் நான் விரும்பவில்லை. தன்னார் அமுதே குளிர்மையான இனிய அமுதமே, சயிலப்பதியே மலைகளுக்கு அரசனே. சைலம்னு சொன்னால் மலை. கண்ணார் அமுதே கனியை பெறினே. என் கண்களுக்கு இனிமையான அமுதம் போன்ற கனியை பெற்றால் போதும். விண்ணுலக பதவியையும் கடல் சூழ்ந்த இவ்வுலக பதவியையும் நான் விரும்பவில்லை. ஏனெனில் அவை நிலையற்றவை. எனக்கு நிலையான இன்பத்தை தரும் குளிர்ந்த அமுதமும் மலைகளுக்கு அரசனும் கண்களுக்கு இனிய சுவையான அமுதகனியும் முருகப்பெருமானே, உன்னை அடைந்தால் மட்டும் போதுமே எம்பெருமானே.